திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது கலைச்செல்வி ஜெயலலிதா சொந்த குரலில் பாடிய பாடல்களை பற்றி பார்ப்போம். ஜெயலலிதா அவர்கள் அரசியலில் மட்டும் ஆளுமையாக நின்றவர் அல்ல. நடிப்பு, இசை, விளையாட்டு என தொடங்க ஒவ்வொன்றிலும் தனது தனித்தன்மையை நிலைநாட்டியவர். சட்டசபையில் கர்ஜிக்கும் சிங்கமாக தமிழகம் அவரை பார்த்திருக்கும். அதற்கு முன்பே தேன் குரலில் ரசிகர்களை வசூல் செய்தவர். இவர் வெள்ளித்திரையில் சொந்த குரலில் பாடல்கள் அனைவரையும் வசீகரித்தது. பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. ஜெயலலிதா முதல் முதலில் சொந்த குரலில் பாடிய பாடல் அடிமைப்பெண் என்ற படத்தில் எம்ஜிஆர் அறிமுக பாடகியாக அறிமுகம் செய்தார். அடிமைப்பெண் 1969இல் வெளியானது. மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா இருவரும். இந்த படத்தில் அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகில் தெய்வம். அடுத்தது சூரியகாந்தி 1973, முத்துராமன் ஜெயலலிதா நடித்த படம். ஓ மேரே தில் ரூபா ஏ மேரா திவானா. அடுத்தது சூரியகாந்தி 1973. நான் என்றால் அது அவளும் நானும், அவள் என்றால் அது நானும் அவளும். அடுத்தது வந்தாலே மகராசி 1973 வெளியானது. மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், ஜெயலலிதா இருவரும். கண்களில் ஆயிரம் ஸ்வீட் கன்னம் இரண்டும் ஐஸ்கிரீம், கண்களில் ஆயிரம் ஸ்வீட் கன்னம் இரண்டும் ஐஸ்கிரீம். அடுத்தது திருமாங்கல்யம் 1974இல் வெளியானது. நவரசத்தில் முத்துராமன் ஜெயலலிதா நடித்தது. உலகம் ஒரு நாள் பிறந்தது, அது ஊமையாகவே இருந்தது. உலகம் ஒரு நாள் பிறந்தது, அது ஊமையாகவே இருந்தது. அடுத்தது திருமாங்கல்யம் 1974. திருமாங்கல்யம் கொள்ளும் முறையில்லையோ, உள்ளும் அறியாத மாங்கல்யம் தவறில்லையோ. அடுத்தது வைரம் 1974, மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடித்த படம். இரு மாங்கனி போல் இதழோரம் ஏங்குது மோகம், இரு மாங்கனி போல் இதழோரம் ஏங்குது மோகம். அடுத்தது அன்பை தேடி 1975, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா நடித்த படம் சித்திர மண்டபத்தில் சில முத்துகள் கொட்டி வைத்தேன், அதன் தத்துவம் என்னடியோ உந்தன் முத்திரம் போரடியோ. சித்திர மண்டபத்தில் சில முத்துகள் கொட்டி வைத்தேன், அதன் தத்துவம் என்னடியோ உந்தன் முத்திரம் போரடியோ. கத்திரி பூவிழியில் கொஞ்சம் கற்பனை எண்ணி வைத்தேன், கத்திரி பூவிழியில் கொஞ்சம் கற்பனை எண்ணி வைத்தேன். இவர் பாடிய சினிமா பாடல்கள் பலருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் பலரும் அறிந்திராத பக்தி பாடலும் பாடியிருக்கிறார். தங்கமயில் ஏறி வரும் எங்கள் வடிவேலன் என்ற பாடலும், மாறி வரும் உலகினிலே மாறாத மாரியம்மா என்ற அம்மன் பாடலையும் பாடியிருக்கிறார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.